ஆஹா, இதெல்லவா ஸ்ட்ராட்டஜி நண்பர்களே, சொல்லுங்க, இதெல்லவா ஸ்ட்ராட்டஜி? இதுக்கு தான் நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன், ஒரு டாஸ்க்னு வச்சா அந்த டாஸ்க்ல கண்டிப்பா ஜாக்லினை வைங்க. ஏன்னா Jacklin தான் பயங்கரமா ஒரு ஸ்ட்ராட்டஜி போடுற ஒரு பிளேயருங்க. ஒரு ஸ்ட்ராட்டஜி பயங்கரமா போட்டு அந்த டாஸ்க்கை பயங்கர இன்ட்ரெஸ்டிங்கா மாத்துவாங்க. அந்த வகையில இப்போ வீட்டுக்குள்ள ஒரு பயங்கரமான ஒரு ஸ்ட்ராட்டஜி போட்டுட்டு இருக்காங்க. நம்ம மஞ்சரி, Jacklin, ரயான் மூணு பேர் சேர்ந்து ஒரு விஷயத்தை பேசிட்டு இருக்காங்க. அந்த விஷயத்தை பேசும்போது எனக்கு வந்து புல்ல அரிச்சிட்டு நான் கூட யோசிச்சேன், எப்படி நம்ம மஞ்சரி அவுட் ஆக மாட்டேங்காங்க, Jacklin அவுட் ஆகல, ரயான் அவுட் ஆகல, எப்படி இவங்க அவுட் ஆகாம சர்வே ஆகுறாங்கன்னு பார்த்தா அவங்களுக்கான போட்டோவை அவங்களே எடுக்கிறது மிகப்பெரிய ஸ்ட்ராட்டஜியா வச்சிருக்காங்க ப்ரோ. புரியுதா? அவங்களுக்கான போட்டோவை அவங்களே எடுத்துட்டு அவங்க அதை அவுட் ஆக மாட்டாங்களே. ஏன்னா அந்த அந்த கூட்டத்துல வேகமா ஓடி போய் எவனோ கண்ணை மூடிட்டு ஏதோ ஒரு போட்டோ தான் எடுத்துட்டு ஓடுவான். ஒரு சில பேர் மட்டும் தான் கொஞ்சம் யோசிச்சு இந்த போட்டோ எடுத்தா கரெக்டா இருக்கும், அந்த போட்டோ எடுத்தா கரெக்டா இருக்கும்னு சொல்லிட்டு யோசிச்சு எடுத்துட்டு போகணும். ஓகேவா? அந்த வகையில முதல் ரவுண்ட்ல ரெண்டாவது ரவுண்ட்ல நினைக்கிறேன் ரயான் வந்து மஞ்சரிக்கான போட்டோ எடுத்துட்டானா. மஞ்சரிக்கான போட்டோ எடுத்துட்டு அந்த சைடுல ஒரு மாதிரி கொஞ்சம் தள்ளி போயிருந்திருக்கான். அதை உள்ள சொல்றான், ஒரு ஒரு இடத்துல நான் மஞ்சரிக்கான போட்டோ எடுத்துட்டேன்னு சொல்லி சொல்றான். அப்படி சொல்லும் போது மஞ்சரி சொல்றாங்க, ஏய் ஏன்டா ஏன் போட்டோ எடுத்து நீ கையில வச்சிருந்த, பாத்தியா அவன் ஏன் போட்டோ எடுத்து கையில வச்சிருக்கான் அப்படிங்கும்போது அந்த இடத்துல ரயான் சொல்றான், அப்புறம் என்ன பண்ண, அங்க என்னோட போட்டோ தான் இருக்கு, அப்ப நான் என்னோட போட்டோவா எடுக்க முடியும், என்னோட போட்டோ நான் எப்படி எடுக்க முடியும் போது அப்படியே நேக்கா Jacklin ஒண்ணு சொல்றாங்க, டேய் எடுக்கலாம், அதெல்லாம் எடு, அது கூட்டத்துல ஒன்றும் தெரியாது, நான் சொல்றதை மட்டும் கேளு சரியா, நம்ம போட்டோ எடுத்தா நம்ம அவுட் ஆக மாட்டோம்டா அங்க, ஏன்னா யாரோ ஒருத்தர் தான் அங்க போய் பெல் அடிப்பாங்க, யாரோ ஒருத்தர் தான் ஃபர்ஸ்ட் ஓடுவாங்க, நம்ம லேட்டா போய் நம்ம போட்டோ எப்படியா எடுத்துட்டோம்னா நமக்கு தெரியாது, ஓகேவா, நம்ம போட்டோ கிடைச்சா கண்டிப்பா எடுத்துரு, நமக்கு பிரச்சனை இல்லை அப்படின்னு மாதிரி பயங்கரமான ஸ்ட்ராட்டஜி போடுறாங்க ப்ரோ. பயங்கரமான ஸ்ட்ராட்டஜி போடுறாங்க. நல்லா ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க ப்ரோ, வீட்டுக்குள்ள பத்து பேர் இந்த டாஸ்க் ஆடுறாங்க, பத்து பேர்ல அஞ்சு பேருக்கு பாயிண்ட் கிடைக்க போகுது. எப்படி இந்த ரெண்டாவது டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் அஞ்சு பேருக்கு பாயிண்ட் கிடைக்கும். முதல் அஞ்சு பேர் அவுட் ஆகி வெளியே போறாங்கல்ல, அவங்களுக்கு பாயிண்ட் கிடைக்க போறது இல்ல. கடைசி அஞ்சு பேருக்கு பாயிண்ட்ஸ் இருக்கு, ஓகேவா? கடைசி அஞ்சு பேருக்கு பாயிண்ட்ஸ் இருக்கு. அதனால இவங்க கடைசி அஞ்சு பேர்ல சர்வே ஆனா கூட கண்டிப்பா உங்களுக்கு ஒரு பாயிண்டோ இல்ல ரெண்டு பாயிண்டோ மூணு பாயிண்டோ கண்டிப்பா கிடைச்சிரும். அந்த வகையில எனக்கு தெரிஞ்சு கடைசி அஞ்சு பேர் யார் சர்வே ஆவாங்க நான் சொல்லிட்டா நான் சொல்றேன், கண்டிப்பா இது கரெக்டா இருக்கும்னு நினைக்கிறேன். ரயான் இருப்பான், சௌந்தர்யா இருப்பாங்க, Jacklin இருப்பாங்க, மஞ்சரி இருப்பாங்க, பவித்ரா இருப்பாங்க. இந்த அஞ்சு பேர் தான் எனக்கு தெரிஞ்சு கடைசியா இருப்பாங்கன்னு எனக்கு தோணுது. இந்த அஞ்சு பேர் எனக்கு ரெண்டாவது டாஸ்க்ல பாயிண்ட்ஸ் வாங்க போறாங்க எனக்கு ஃபீல் ஆகுது. ஓகேவா? இதுல Muthu வை பார்த்து ஒரு விஷயம் பேசுறாங்க. இதை பார்த்தோன்னே எனக்கு ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சு. அதுக்கு முன்னாடி சின்ன எடுத்துக்காட்டு ஒன்று சொல்லிடுறேன். வாழ்க்கையில யாருமே கீழே விழுந்துடணும், சரிஞ்சிடணும், காணாம போயிடணும், அழிஞ்சிடணும்னு சொல்லி நம்ம யோசிக்கவே கூடாது ப்ரோ. அப்படி யோசிச்சு நினைச்சுக்கோங்களேன், நமக்கான வாழ்க்கை நக்கின்னு போயிடும். இப்போ வீட்டுக்குள்ள வந்து ரெண்டு ரவுண்ட் முடிஞ்சு, ஆக்சுவலா மூணாவது ரவுண்ட் இப்பதான் ஸ்டார்ட் பண்ணாங்க. அப்ப ரெண்டு ரவுண்ட் முடியும் போதே லைட் லைட்டா சின்னதா அடிபட்டிருக்கும் போல எல்லாருக்கும். ஏன்னா ஓடி வருமா மாத்தி மாத்தி இடிச்சிட்டு இருந்திருப்பாங்க போல. இதுல சௌந்தர்யா பத்தி ஒன்று சொல்லணும் ப்ரோ. பாவம் ப்ரோ, சௌந்தர்யா ஓடி வந்து அந்த கூட்டத்துல நெருங்கும் போது அருண் நினைக்கிறேன், அருணை யாரோ இடிச்சிருக்காங்க. சௌந்தர்யா ஏர்ல கீழே விழுறாங்க. லைவ் பார்த்தவங்க தான் தெரியும், ஏர்ல அந்த பொண்ணு அப்படியே கீழே விழுறா. அந்த பொண்ணு ஒரு குறை கூட சொல்ல ப்ரோ, அந்த இடத்துல யார் மேலேயும் குறை சொல்ல, ஒரு ஒரு டிராமா போடல, எதுவுமே பண்ணல. கீழே விழுந்து அந்த பொண்ணு அந்த போட்டோ எடுக்க முடியாம பேனு கீழே கிடக்குது. அதான் பக்கத்துல அருண் அவர்களும் சறுக்கி கீழே விழுந்திருக்கா. ஓகேவா? அப்படி விழுந்து அந்த டாபிக்கை பத்தி பேசிட்டு இருக்கும்போது அங்கிருந்து யாரு எனக்கு ஆ Muthu தான். Muthu சொல்றான், ஏய் அடிபட்டிருக்காடா, அடிபட்டா யாரும் தயவுசெய்து மருந்து போடாங்கடா, மருந்து போட்டா அந்த இடம் ஒரு மாதிரி கொல கொலன்னு ஆயிரும், அந்த டிஞ்சர் மாதிரி ஒண்ணு இருக்குல்லடா, அந்த டிஞ்சர் மாதிரி இருக்கிறத போடுங்க, அது ஒண்ணு எரியாது, அதை போட்டீங்கன்னா உடனே காஞ்சிரும். எப்படி அந்த அது போட்டீங்கன்னா அந்த அடிபட்ட இடம் உடனே காஞ்சி கீழே விழுந்துரும். எனக்கு அப்படிதான் முட்டுலையும் இந்த ரெண்டு முட்டுல கீழே காலெல்லாம் அடிபட்டு இருந்து நான் போட்டேன், இப்ப காஞ்சி எனக்கு கீழே விழுந்துட்டுறான்னு சொல்லிட்டு அவன் சொல்றான். அப்படி விழுந்துட்டுன்னு சொன்னோன்னே சைட்ல இருந்து Jacklin என்ன சொல்றாங்க தெரியுமா, எல்லாமே விழுது நீ விழமாட்டிக்கடான்னு சொல்லி கேட்கறாங்க. இது என்னங்க வார்த்தைகள் நீங்க சொல்லுங்களேன், எல்லாமே விழுது நீ விழமாட்டிக்க அப்படின்னா உங்க மனசுக்குள்ள எவ்வளவு கேவலமான எண்ணங்கள் இருக்கு. எப்படி உங்க மனசுக்குள்ள எவ்வளவு கேவலமான எண்ணம். ஒருத்தன் டாஸ்க் நல்லா ஆடுறான், ரெண்டு தடவை ரெண்டு பேரும் அவுட் பண்ணிட்டான், இதெல்லாம் பார்த்தோன்னே உங்களுக்கு ஒரு மாதிரி வயிறு எரியுது, அவன் கீழே விழுந்துரும், அது ஆசை அப்படிதானே. உங்களுக்கு அவ்வளவு கெட்ட எண்ணங்கள் மனம் மனசு ஃபுல்லா இருக்கு, மனசு ஃபுல்லா அவ்வளவு கெட்ட எண்ணங்கள் இருக்குது. அந்த கெட்ட எண்ணங்கள் காரணமால தான் உங்களால பெருசா இந்த ஒரு இதுலயும் வின் பண்ண முடியல நான் நினைக்கிறேங்க. சத்தியமா எனக்கு என்னமோ தோணுது. ஓகேவா? இப்போ மூணாவது ரவுண்ட்ல Muthu அவுட், உங்களுக்கே தெரியும். முதல் ப்ரோமோல பாத்தீங்களா, முதல் ப்ரோமோல நம்ம அவர் பேர் என்ன, Muthu அவுட்டா வரல, ரயான் அவுட் பண்ணா. மூணாவது இப்போ அந்த டாஸ்க் லைவ்ல போயிட்டு இருக்கு. இப்போ முத்துக்குமாரன் அவுட். ஓகேவா? ஏன்னா நம்ம எதுவும் சொல்றதுக்கு இல்ல. ரயான் வேகமா ஓடி வந்தாப்புல, தடிக்கு டமா டிமன் விழுந்தாப்புல, விழுந்து எப்படியும் ஒண்ணு வந்து வச்சுட்டாப்புல Muthu அவர்கள் அவுட் பண்ணப்பட்டிருக்காங்க. இதுல நீங்க எப்படி ப்ரோ கடைசி அஞ்சு பேர் இவங்க தான் இருப்பாங்க நீ சொல்றீங்கன்னு சொல்லி என்கிட்ட கேட்கலாம். நான் எனக்கு ஒரு சின்ன ஒரு கெஸ்ஸிங் இருக்கு. டாஸ்க் டூவை பொறுத்த வரைக்கும் இன்னும் கொஞ்ச நேரத்துல முடிஞ்சிரும். டாஸ்க் டூவை பொறுத்த வரைக்கும் இன்னும் கொஞ்ச நேரத்துல முடிஞ்சிரும். டாஸ்க் டூ ரூல்ஸை படிக்கும் போது ஒரு விஷயங்கள் தெளிவா சொல்லியிருந்தாங்க. டாஸ்க் டூல என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, முதல் அஞ்சு பேர் அவுட் ஆகி வெளியே வராங்களா அவங்களுக்கு பாயிண்ட்ஸ் கிடைக்க போறது இல்ல. கடைசி அஞ்சு பேருக்கு அங்க பாயிண்ட்ஸ் இருக்கு. எப்படி கடைசி அஞ்சு பேருக்கு பாயிண்ட்ஸ் இருக்கு? அந்த ரூல் படி எப்படி தெரியுமா, கடைசி அஞ்சு பேர் இருப்பாங்கல்ல, அதுல அஞ்சாவது ஒருத்தர் எவிக்ட் ஆகி வெளியே வந்திருப்பாங்கல்ல, அஞ்சாவது அவுட் ஆகி வெளியே வரவங்களுக்கு ஒரு பாயிண்ட் கிடைக்கும். நாலாவது அவுட் ஆகி வெளியே வராங்கல்ல அவங்களுக்கு டூ பாயிண்ட்ஸ் கிடைக்கும். மூணாவது ஒருத்தவங்க அவுட் ஆகி வெளியே வராங்களா அவங்களுக்கு த்ரீ பாயிண்ட்ஸ் கிடைக்கும். அப்புறம் ரெண்டாவது அவுட் ஆகி வெளியே வரவங்களுக்கு ஃபோர் பாயிண்ட்ஸ் கிடைக்கும். கடைசியா நிக்கிறவங்களுக்கு ஃபைவ் பாயிண்ட்ஸ் கிடைக்கும். ஓகேவா? அஞ்சு பேருக்கு பாயிண்ட்ஸ் கொடுக்குறாங்க. இதை நான் கவனிச்ச வரத்துக்கு முதல் அஞ்சு பேர் அவுட் ஆனவங்க யாரா யாரா இருக்கும் தெரியுமா? ரெண்டாவது ப்ரோமோல பார்த்தோம்ல, ரெண்டாவது ப்ரோமோல ஒரு அஞ்சு பேர் ப்ளே பண்ணிருப்பாங்க. இந்த அஞ்சு பேர் எனக்கு தெரிஞ்சு ஃபர்ஸ்ட் அவுட் ஆகி வெளியே வந்தவங்க நான் நினைக்கிறேன். ஓகேவா? அதுல கவனிச்ச வரத்துக்கு நம்ம தீபக் அண்ணன் இருக்காங்க, விஜய் விஷால் இருக்காப்ல, அருண் இருக்காப்ல, ராணுவ இருக்காப்ல, முத்துக்குமரன் இருக்காப்ல, இந்த அஞ்சு பேர் தான் இருக்காங்க. இந்த அஞ்சு பேர் எனக்கு தெரிஞ்சு ஃபர்ஸ்ட் அவுட் ஆக போறாங்க. இந்த மூணு பேர் இப்ப லைவ்ல அவுட் ஆயிட்டாங்க. இன்னும் ரெண்டு பேர் மட்டும் நான் நினைச்ச மாதிரி விஜய் விஷாலும் தீபக் அண்ணன் அவுட் ஆயிட்டா நான் சொன்ன கெஸ்ட் தான் கரெக்டா இருக்கும்னு எனக்கு தோணுது. ஆனா திரும்பியே சொல்றேன், டாஸ்க் டூவை பொறுத்த வரைக்கும் அங்க வின் பண்றது ரயான் தான். ஓகே, டாஸ்க் டூவை பொறுத்த வரைக்கும் வின் பண்றது ரயானு. கடைசி அவுட் ஆகி வெளியே வருது வந்து நம்ம சௌந்தர்யா தான். வெயிட் பண்ணி பாருங்க, கண்டிப்பா நடக்கும். சரி, ஓகே, இதெல்லாம் எல்லாருமே கீழே விழுறாங்க, எல்லாருக்குமே அடிப்படுது, எல்லாமே ஓகே தான். ஆனா நீங்க ஒரு ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்றீங்க தெரியுமா, நமக்கான போட்டோவை நம்மளே எடுக்கலாம், கடைசியா வரலாம், கடைசியா இல்ல நீங்க மாத்தி மாத்தி உங்க போட்டோ கடைசியா நீங்க அங்கேயே இருந்திருக்க, இந்த மாதிரி ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்றது எனக்கு பார்க்க ரொம்ப ஒரு மாதிரி கேவலமா இருக்குது. இது டிடிஎஃப் டாஸ்க், தனியா ஆடுங்க, முடிஞ்சா தனியா ஆடுங்க. இல்ல உங்களுக்கு அந்த இடத்துல தனியா ஆட முடியாது, நம்மளால அந்த மாதிரி தனியா ஸ்கோர் பண்ண முடியாதுன்னா தயவுசெய்து சொல்லிட்டு வெளியே வந்து உட்காந்துருங்களேன். ஏன் தேவையில்லாம உள்ள போயிட்டு உங்களுக்கான போட்டோ நீங்களே எடுத்து வச்சுட்டு கடைசி அஞ்சு பேருக்குள்ள போயிட்டு ஒரு பாயிண்ட் கிடைச்சா போதும், ரெண்டு பாயிண்ட் கிடைச்சா போதும், இந்த மாதிரி சர்வேக்கு என்ன பண்ண போறீங்க? இல்ல கேக்குறேன், இந்த மாதிரி சர்வேக்கு என்ன பண்ண போறீங்க? இப்ப முத்துக்குமாரன் அவுட் பண்ணியாச்சு. என்ன பொறுத்த வரைக்கும் முத்துக்குமாரன் நீட்டா கேம் ஆடிட்டு இருந்தா, இப்ப முத்துக்குமாரன் தூக்குன மாதிரி தூக்கி விட்டாச்சு. ஓகே, இது எண்ட் ஆஃப் the இது கேம் தான், ஒன்னும் சொல்றதுக்கு இல்ல. முத்துக்குமாரன் எப்படி அருணுக்கான போட்டோ ராணுக்கான போட்டோ தூக்கணும், அதே மாதிரி இப்ப ரயான் வந்து முத்துக்குமாரனுக்கான போட்டோ தூக்குனது கேம் தான், கேம் தான், இல்ல நான் சொல்லவே மாட்டேன். ஆனா ஏன் ரயான் வந்து Jacklin போட்டோவோ இல்ல மஞ்சரி போட்டோவோ இல்ல சௌந்தர்யா போட்டோவோ இல்ல பவித்ரா போட்டோவோ தூக்க மாட்டேங்கான். ஸோ அவனுக்கு தெரியும் இந்த இடத்துல முத்துக்குமரன் போட்டோ தூக்குனா மற்ற ஆட்களை ஈஸியா நம்ம ஓவர்டேக் பண்ணிக்கலாம். ஏன்னா முதல் ரெண்டு கேம்ல அவன் கண்டுபிடிச்சிட்டான் நம்ம முத்துக்குமரன் வேகத்துக்கு ஓடுறோம், அப்படியே முத்துக்குமரன் வேகத்துக்கு ஓடுறோம். இந்த இடத்துல அதிக வேகமா ஓடுறது முத்துக்குமரன் தான். ஃபர்ஸ்ட் ரெண்டு ரவுண்ட்ல பயங்கர ஃபாஸ்டா ஓடி இருக்கான். சோ அவனை தட்டிட்டா அதுக்கப்புறம் அந்த வீட்டுல ஃபாஸ்டா ஓட போறது ரயான் மட்டும்தான். வேற யாராலையும் ஃபாஸ்டா ஓட முடியாது, கண்டிப்பா ஓட முடியாதுங்க. அவன் நேக்கா தட்டிட்டான், அதனாலதான் இந்த டாஸ்க்லாம் வின் பண்ணிருக்கான். நல்லா யோசிச்சு பாருங்க, ஒருவேளை முத்துக்குமரன் கடைசி வரைக்கும் இருந்திருந்தா ரயானுக்கு பயங்கர டஃப் கொடுப்பான், கண்டிப்பா டஃப் கொடுப்பான். சோ இப்போ என்ன பண்ணிட்டாங்க, முத்துக்குமரன் தூக்கியாச்சு, ரயான் ரொம்ப ஈஸியா வின் பண்ண போறான். ஆனா அந்த டிராமா போட்டு இந்த மஞ்சரி Jacklin ஒன்று பண்றாங்க தெரியுமா, ரொம்ப கேவலமா இருக்கு. இதுல முத்துக்குமரன் வீட்டுக்குள்ளே ஓப்பனா சொல்றான், உன்னோட தாட்ஸை மாத்திக்கோ, அப்படியே உன்னோட தாட்ஸை மாத்திக்கோ, தாட்ஸுக்கு பவர் உண்டு, தயவுசெய்து இப்பெல்லாம் யோசிக்காத, நான் கீழே விழுந்துடணும், நான் விழமாட்டேன், இப்பெல்லாம் யோசிக்காத, அது ஒரு மாதிரி ரொம்ப மோசமா இருந்த மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி அவனே ஃபீல் பண்ணி சொல்லிட்டான். சொல்லி முடிக்கிறதுக்கு முன்னாடி அங்க முடிஞ்சு போச்சு. அப்பதான் Jacklin சொன்னாங்க. சொல்லிட்டு அடுத்த ரவுண்டு ஸ்டார்ட் ஆகும்போது முத்துக்குமரனுக்கான போட்டோ சரிஞ்சிட்டு அவ்வளவுதான். அதுதான் இந்த கேவலமான எண்ணங்கள் இருக்கக்கூடாது ப்ரோ. என்னைக்குமே எவனும் கீழே விழுந்துடக்கூடாது, எவன் வாழ்க்கை அழிஞ்சிடணும்னு சொல்லிட்டு யோசிக்க கூடாது. அப்படி அப்படி யோசிச்சிங்கன்னா நம்ம வாழ்க்கை எங்க போகணும்னு தெரியாது. இந்த மாதிரி ஏதாவது நடக்கும். அதாவது நீங்க இப்பெல்லாம் பண்றீங்க தெரியுமா, அடுத்தவனை நினைச்சு நினைச்சு அவன் அழிஞ்சிடணும், அவன் கீழே விழுந்துடணும், அவன் சதறணும் அப்படிலாம் யோசிக்கிறீங்க தெரியுமா. இப்படி யோசிக்கிறதுக்கு கண்டிப்பா உங்க டிக்கெட் ஃபினாலே உங்களுக்கு கிடைக்காது அப்படிங்கிறது என்னால இந்த இடத்துல உறுதியா சொல்ல முடியும். வாய்ப்புகளே கிடையாது ப்ரோ, ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வாய்ப்புகள் கிடையாது. அங்க உண்மையா உழைப்பு போடுற எவனோ ஒருத்தனுக்கு தான் போக போகுது. ஆனா எனக்கு என்ன தோணுதுன்னா, அந்த ரெண்டாவது ப்ரமோல இருந்த டாஸ்க் தான் எனக்கு ஆக்சுவலா இன்னும் கன்ஃபியூஸ் ஆயிட்டே இருக்குது. அது ஏன் அந்த அஞ்சு பேருக்கு மட்டும் வச்சாங்க, மத்த அஞ்சு பேரை ஏன் சைட்ல உட்கார வச்சாங்க, அந்த அஞ்சு பேருக்கு மட்டும் தனிப்பட்ட முறையில ஏன் பாயிண்ட்ஸ் கொடுக்குறாங்க, இந்த மாதிரி விஷயங்கள் என்னால இன்னும் இன்னும் என்னால கண்டுபிடிக்க முடியல. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போடுங்க. என்ன பொறுத்த வரைக்கும் இந்த வீட்டுக்குள்ள முத்துக்குமரன் மூணாவது அவுட் ஆயிருந்தாலும் அவனுக்கான கேமை ரொம்ப நேக்கா, ரொம்ப தெளிவா, ரொம்ப நீட்டா ஆடிட்டு வெளியே வந்திருக்கான்னு எனக்கு தோணுது. ஸோ உங்களுக்கான கருத்துன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அப்ப அதுல ஒரு பெல் அடிப்பான் பாருங்க முத்துக்குமரன், அந்த பிக் எடுத்துட்டு டமார்னு பெல் அடிப்பான், பெல் பறந்து போய் விழுதுங்க. ரயன் ஒரு மாதிரி வெறி கொண்டு இருந்திருப்பான் போல. சரி பார்க்கலாம், இவங்க எல்லாம் கூட்டணி போட்டு ஒன்று பண்றதுல பார்க்கலாம். ஒருவேளை இந்த சௌந்தர்யா விழுந்தாங்கல்ல ஏர்ல, அந்த இடத்துல Jacklin விழுந்திருந்தா அங்க எவ்வளவு பெரிய டிராமா கிரியேட் ஆயிருக்கும் தெரியுமா. அருண் செத்தான், அருணை போட்டு புதைச்சிருப்பாங்க, நீ தான் என்ன தள்ளி விட்டுட்ட, என்னால டாஸ்க் ஆட முடியாது ஓன்னு இருப்பாங்க. பார்க்கலாம் நடக்குது. டிராமா குயின் வீட்டுக்குள்ள டிராமா வேற போட்டுட்டு இருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லி மறக்காம Kamal போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.